அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே துஆக்கள் கபூலாகக்கூடிய மகத்துவமான வியாழக்கிழமையில் இருக்கோம். அது மட்டும் கிடையாது, ரபியுல் அவ்வல் பிறை 12 நாம் அனைவருமே எதிர்பார்த்த ஒரு மிக முக்கியமான ஒரு நாளில் இருக்கோம். இந்த நாள் எப்படிப்பட்டது அப்படின்னா, ரசூல்லா பிறந்த ஒரு நாள் இந்த நாள் தான். அதாவது ரபியுல் அவ்வல் பிறை 12 தான் நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இந்த நாளை நம்ம அதிக அளவு சலவாத்தை கொண்டு அலங்கரிக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரசூல்லாவின் மீது சலவாத்து சொல்லக்கூடிய 6 அம்சங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இதை எல்லோருமே நீங்கள் ஓதுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை நீங்கள் எழுதி வச்சு எவ்வளவு தேவைகளை கேட்டாலும் சரி, அவ்வளவு தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். ஏன்னா ரசூல்லாவின் மீது செலவாத்து சொல்கிறத அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். அது மட்டும் கிடையாது, ரசூல்லாவின் மீது நம்ம செலவாத்து சொன்னால் அல்லாஹ் நம்ம மீது செலவாத்து சொல்கிறான். நம்ம ஒரு முறை சொன்னால் அல்லாஹ் 10 முறை நமக்கு செலவாத்து சொல்கிறான். இதை விட சிறப்பு நமக்கு வேற என்ன வேணும்? அப்போ கண்டிப்பாக ரசூல்லாவுக்காக நம்ம ஒரு துவாவை, ஒரு செலவாத்தை நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை அங்கீகரிப்பான். நமக்காகவும் நிறைய துவாக்கள் கேட்பதற்கு வானவர்கள் இறங்குவார்கள். இன்னும் செலவாத் அப்படிங்கிறது சாதாரணமான வார்த்தை கிடையாது. செலவாத்தில் சின்னது இருக்குது, பெருசு இருக்குது, ஏராளமான செலவாத்துக்கள் இருக்குது. ஆனால் நம்ம எதை சொன்னாலும் நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு செலவாத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா ஒரு ரஹ்மத்தான ஒரு வானவரை உருவாக்குறானாம். நம்ம செலவாத்து சொல்கிறோம் இல்லையா, அதை கொண்டு ஒரு வானவரை உருவாக்குறானா. அந்த வானவர் நமக்காக காலமெல்லாம் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இது போல் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ஒரு முறை செலவாத்து சொன்னோம் அப்படின்னா 40 முறை ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்குது. உஹது மலையை விட அதிக அளவு தர்மம் செய்த நற்கூலியும் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, நம்முடைய துஆவுக்கு பதில் உடனடியாக கிடைக்கக்கூடிய அமல் என்ன அப்படின்னா அது செலவாத்து தான். உங்களுடைய வாழ்க்கை மிக மோசமாக போயிட்டு இருந்துச்சு, எனக்கு வாழவே பிடிக்கல, கடன் அதிகமாக இருக்குது, நோய் அதிகமாக இருக்குது, மனசு ஒன்றும் சரியில்லை அப்படின்னா செலவாத்தை மட்டுமே நீங்கள் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருட்கொடை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட உணர முடியும். அந்த அளவு அல்லாஹ் தஆலா நேரடியாக உங்களுக்கு உதவிகள் கொடுப்பான். நீங்கள் எதை கேட்டாலும் எதை விரும்பினாலும் அதை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை நசீபாக்கி தருவான். அப்படிப்பட்ட வல்லமை சலவாத்திற்கு உண்டு. இன்றைக்கு நம்ம ரசூல்லாவின் மீது ஒரு 6 சலவாத்தை நம்ம சொல்ல போகிறோம். ரசூல்லாவுக்காக நம்ம கேட்க போகிறோம். அதற்கு பிறகு நமக்காகவும் ஒரு சலவாத்தை நம்ம கேட்டுக்க போகிறோம். அந்த சலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு பிறகு இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் கமா அமர்த்தனா அன் நுசல்லிய அலைஹி. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் கமா ஹுவ அஹ்லுஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் கமா துஹிப்பு வ தர்லா லஹு. அல்லாஹும்ம சல்லி அலா ரூஹி சையதினா முஹம்மதின் ஃபில் அர்வாஹி. அல்லாஹும்ம சல்லி அலா ஜஸதி சையதினா முஹம்மதின் ஃபில் அஜ்சாதி. அல்லாஹும்ம சல்லி அலா கப்ரி சையதினா முஹம்மதின் ஃபில் குபூரி ஸல்லல்லாஹு அலா சையதினா வ மௌலானா முஹம்மத். இது நபி அவர்களுக்காக நாம் அனுப்பக்கூடிய ஒரு செலவாத். இதனுடைய அர்த்தத்தை கேளுங்க. அல்லாஹுவே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ எதையெல்லாம் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்தாயோ அதை சலவாத்தாக பொழிவாயாக. அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களுடைய தகுதிக்கு தக்கவாறு சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹின் மீது சிறந்த ரூஹுகளை இறக்குவாயாக, சிறந்த ரூஹான சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரின் மீது சலவாத்தை பொழிவாயாக. எப்படிப்பட்ட ஒரு சலவாத் பாருங்க. இது எல்லாமே ரசுல்லாவுக்காக நம்ம ஜியாரத் செய்யக்கூடிய ஒரு சலவாத்தாக இருக்குது. இதை கட்டாயம் இன்றைக்கு ஓதுறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு இந்த 6 வார்த்தைகளை நீங்கள் ஓதிட்டு நம்ம எல்லோருக்காகவும் சேர்த்து இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதிடுங்க. அல்லாஹும் மர்ஹம் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களின் மீது இரக்கம் காட்டுவாயாக, கிருபை செய்வாயாக, இன்னும் எங்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வார்த்தை, குட்டி வார்த்தை தான் இது. இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது, நம்ம தேடக்கூடிய எல்லா விஷயங்களுமே இதில் இருக்குது. கட்டாயம் இந்த ஒரு செலவாத்தையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. இந்த அனைத்து செலவாத்துக்களையும் நீங்கள் 3 முறை ஓதிட்டு இன்று மக்ரிபுக்கு பிறகு நீங்கள் துஆ செய்யுங்க. ஏன்னா ரசுல்லாஹ்வினுடைய கருணை நம்மால் சொல்லி முடிக்க முடியாது. அல்லாஹ் தாலாவே சிறந்த உம்மத்துக்கள் அப்படின்னு நம்மளை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறான். சொர்க்கத்தில் முதல் முறையாக போகக்கூடிய கூட்டம் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டம் கிடையாது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டம் கிடையாது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டம் கூட கிடையாது. நமது ரசூல்லாவினுடைய கூட்டமான நம்ம தான் முதல் முறையாக சொர்க்கத்துக்குள்ளே நுழைய போகிறோம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான் பாருங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தையே அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்கும்போது ரசூல்லாவின் மீது ஒரு செலவாத்தை சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அற்ப விஷயங்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா கொடுக்க மாட்டானா? கட்டாயம் கொடுப்பான்.
இந்த ஒரு வாய்ப்பை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த செலவாத்துக்களை எல்லாம் நீங்கள் 3 முறை நீங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. எல்லா மக்களையும் உங்களோட சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரசூல்லாவினுடைய உம்மத் நம்ம எல்லோருமே சேர்ந்து தான். அதனால் கட்டாயம் நம்ம எல்லோருக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நான் உங்களுக்கு 2 மிக முக்கியமான விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்று இரவு இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே சேர்ந்து நம்ம எல்லோருக்காகவுமே நம்ம துஆ செய்ய போகிறோம். இதை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். உங்களுடைய பிரச்சனைகள், மிக முக்கியமான தேவைகளை எல்லாம் நீங்கள் எழுதுங்க. கண்டிப்பாக இதை வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டுட்டு துஆ செய்ய சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சுபஹானல்லாஹ், நிறைய மக்கள் அவங்களுடைய பிரச்சனையையும் தேவையையும் எழுதியிருக்காங்க. எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. எவ்வளவு கமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா 677 கமெண்ட்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு. இதில் நம்ம எதை சொல்ல முடியும், எதை விட முடியும்? எல்லாருடைய கமெண்ட்ஸுமே முக்கியம் தானே. அதனால் இன்றைக்கு நம்ம மக்ரீபுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு ஒரு நேரத்தை நான் அடுத்த வீடியோக்களில் நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முதல் முறையாக நம்ம லைவ் வரப்போகிறோம். இன்று இரவு எல்லோருமே தயாராக இருங்க. இன்று இரவு அந்த லைவ்ல நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுறீங்களோ அந்த பிரச்சனையை நம்ம அப்போவே நம்ம வந்து படித்து காட்டி துஆ செய்ய சொல்லி எல்லா மக்களையுமே நம்ம கேட்டுக்கலாம். இது வந்து ஒரு சரியான ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 600 மெசேஜ்களை நான் எடுத்து படித்து அதை ஸ்க்ரீனில் போட்டு சொல்கிறதுக்கு வந்து நமக்கு வீடியோ வந்து லென்த் ஆகும், முடியாத காரியம் அது. அதனால் இந்த ஒரு யோசனை எல்லாருக்குமே ரொம்ப சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இன்று இரவு எல்லோருமே தயாராக இருங்க. அடுத்து கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் புத்தகத்தினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். சுபஹானல்லாஹ், எல்லோருமே என் மீதுள்ள நம்பிக்கை, என் மீதுள்ள அன்பு கொண்டு நிறைய பேர் இந்த புத்தகத்தை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. சுபஹானல்லாஹ், எல்லாருக்குமே தக்க நேரத்தில் இந்த புத்தகம் வந்து கைக்கு வரும். யாருமே கவலைப்பட வேணாம். இன்னும் சில விஷயங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நீங்கள் வந்து பணம் அனுப்பிட்டு நீங்கள் அட்ரஸை வந்து எழுதாமல் விட்டுருக்கீங்க. யாரெல்லாம் அப்படி செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத போய் முதல்ல கவனிச்சிருங்க. இன்னும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முயற்சி செய்துட்டு தான் இருக்கோம். அது வந்து எங்களுக்கு சரியாக வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரி பதிவுகளில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போதைக்கு இந்தியாக்குள்ளே மட்டும்தான் இன்ஷா அல்லாஹ் இதை கொடுக்க முடியும். இன்னும் இந்த ஒரு புத்தகங்கள் உங்களுடைய கைக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய அமல்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அதை வந்து யாருமே வீண் பண்ணாதீங்க, வாங்கி மூலையில் தூக்கி போட்டுறாதீங்க. அதை செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை மாறும் இன்ஷா அல்லாஹ். நான் உறுதியாக உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்வேன். இதில் இருக்கக்கூடிய எல்லா அமல்களுமே மிக முக்கியமான அமல்கள். நாங்கள் தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் போட்டிருக்கோம். இன்னும் பெரிய பெரிய அமல்களை தான் நாங்கள் போட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அரபி தமிழில் படிக்கக்கூடிய அளவு ரொம்ப இலகுவாக நாங்கள் போட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே போய் பார்த்து அதை ஓதுங்க, அதை மூலையில் தூக்கி போட்டுறாதீங்க.
ஏன்னா நீங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு வாங்குறீங்க, எவ்வளோ சிரமப்பட்டு அந்த புத்தகம் உங்கள் கைக்கு வருது அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக இதனை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இது கூட உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் புத்தகங்கள் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வர்றதுக்கு லேட் ஆகும். ஏன்னா நாங்கள் திரும்பவும் தயார் பண்ணி எங்களுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு அது ஒரு 4 நாள் போகும், அதற்கு பிறகு தான் வரும். அதனால் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. மேலும் பல தகவல்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இப்போது இந்த ஒரு செலவாத்தை எல்லோருமே கட்டாயம் நீங்கள் எழுதி வச்சு கூட நீங்கள் மக்ரிபுக்கு நீங்கள் ஓத தயாராகுங்க. இது ஒவ்வொன்றுமே முத்தானது, நம் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. எனவே இந்த ஒரு செலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மறக்காதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.